ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம கீழ்த்திருப்பதியில் திருச்சானூர்ல பத்மாவதி தாயார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பிரம்மோற்சவம் நடக்க போகுது. அதை பற்றி இதை வந்து கார்த்திகை பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து கார்த்திகை மாதம் வந்து இனிமே தான் பிறக்க போகுது. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து கார்த்திகை மாதம் இப்போ முடிய போகுது. அதனால வந்து அவங்க கார்த்திகை பிரம்மோற்சவம்னு சொல்லிட்டு முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த திங்கட்கிழமை பதினேழு பதினொன்று இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. இது இதில் என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மேல் திருப்பதி போகணுன்னா தான் உங்களுக்கு வந்து டிக்கெட் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மேலே விடுவாங்க. கீழ் திருப்பதிக்கு அது அவசியம் இல்லை. நீங்கள் எப்போ வேணும்னாலும் உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கிளம்பி போயிட்டு பார்த்துடலாம். அதனால வந்து என்ன ப்ரோக்ராம் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு எப்போ வந்து முடியுதோ அந்த டைமில் வந்து நீங்கள் போய் பார்த்துக்கலாம். பதினேழு பதினொன்று காலையில் வந்து கொடியேற்றம் ஒன்பது மணிக்கு நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு வந்து சின்ன சேஷ வாகனத்தில் அம்மன் வந்து திருவீதி உலா வருவாங்க. மறுநாள் வந்து பதினெட்டு பதினொன்று இருபத்தஞ்சு அன்னைக்கு பெரிய சேஷ வாகனத்துல காலையில எட்டு மணிக்கு மாட வீதியில உலா வருவாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து அம்ச வாகனத்துல ஏழு மணிக்கு வந்து மாட வீதியில வலம் வருவாங்க. மறுநாள் வந்து பத்தொன்பது பதினொன்று இருபத்தஞ்சு அன்னைக்கு முத்துப்பந்தல் வாகனம் காலையில எட்டு மணிக்கு நடக்க போகுது. அதே நாள் வந்து நைட்டு ஏழு மணிக்கு வந்து சிம்ம வாகனம் சிம்ம வாகனத்துல திருவீதி உலா வருவாங்க. மறுநாள் இருபது பதினொன்று இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து காலையில எட்டு மணிக்கு கல்ப விருட்ச வாகனம், அதாவது தேவலோகத்துல இருக்கிற அந்த கல்ப விருட்ச வாகனம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதுல வாகனத்துல அவங்க திருவீதி உலா வருவாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து அனுமந்த வாகனம், அதாவது ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் வாகனத்துல நைட்டு வந்து ஏழு மணிக்கு வந்து திருவீதி உலா வருவாங்க. இது வந்து நாலாவது நாள்ல நடக்கிறது. அஞ்சாவது நாள் காலையில அன்னைக்குதான் வந்து அவங்களோட ரொம்ப விசேஷமான கஜவாகனம் நடக்கும். மேல் மேல் திருப்பதியில பெருமாளுக்கு வந்து கருட வாகனம் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து அம்ம லட்சுமி தாயாருக்கு வந்து வந்து கஜவாகனம் தான் ரொம்ப முக்கியங்கிறதுனால அன்னைக்கு வந்து அது ரொம்ப கூட்டம் வந்து அன்னைக்கு தான் வந்து சேருவாங்க. அதாவது இருபத்தொன்னு பதினொன்னு அன்னைக்கு தான் வந்து அவங்களோட ரொம்ப விசேஷமான நாள். அன்னைக்கு காலையில எட்டு மணிக்கு மோகினி அவதாரம் பல்லக்குல உற்சவம் நடக்கும். அன்னைக்கு வந்து மத்தியானம் ஒரு மூன்றரை மணிக்கு பாத்தீங்கன்னா வசந்த உற்சவம்னு ஒரு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடக்குது. இது வந்து தாயாருக்கு மட்டும் நடக்க ஒரு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. என்னன்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அண்டாக்கள்ல வந்து இந்த மஞ்சள் தண்ணி எல்லாம் கரைச்சி வச்சுட்டு எல்லார் மேலேயும் தெரிச்சு ரொம்ப சந்தோஷமா ஆஹ் விளையாடுவாங்க. அது ஒரு வசந்த உற்சவம்னு சொல்லிட்டு நடத்துவாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து ஆஹ் கஜவாகனம் அவங்களோட ரொம்ப விசேஷமான வாகனம் அதுதான். அதுக்குதான் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து சேருவாங்க. கருட வாகனம் பெருமாளுக்கு முக்கிய மாதிரி இது வந்து தாயாருக்கு ரொம்ப விசேஷமானது. அன்னைக்கு நைட்டு ஏழு மணிக்கு இது கஜவாகனம் உற்சவம் நடக்கும். மறுநாள் வந்து இருபத்தி ரெண்டு பதினொன்னு இருபத்தஞ்சு அன்னைக்கு சர்வ பூபால வாகனம் காலையில எட்டு மணிக்கு மொத்தமே வந்து பூக்களால அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வாகனத்துல காலையில எட்டு மணிக்கு திருவீதி உலா வருவாங்க. அன்னைக்கு சாயந்தரம் பாத்தீங்கன்னா நாலு இருபது மணிக்கு நாலு மணி இருபது நிமிஷத்துக்கு வந்து தங்க ரதம், அதாவது தேர் வந்து தங்கத்தேர்ல வந்து திருவீதி உலா வருவாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா கருட வாகனம் ஏழு மணிக்கு நடக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆறாவது நாள் தான் வந்து கருட வாகனம் நடக்கும். அவங்களுக்கு வந்து சா பெருமாளுக்கு வந்து அஞ்சாவது நாள் நடக்கும். இதுல வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா இந்த கால் வந்து பெருமாளுக்கு வைக்கிற கால் தான் வந்து மேல் திருப்பதியில இருந்து கருட வாகனம் பண்றப்ப அது கொண்டு வந்து இந்த வாகனத்துக்கு வச்சுட்டு தான் வந்து அம்மன் வந்து அது மேல வைப்பாங்க. ஏன்னா வந்து தாயார் வந்து கருட வாகனத்துல ஏறக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க. அதனால வந்து பெருமாளோட பெருமாளுக்கு வைக்கிற அந்த கால்களை கொண்டு வந்து தான் வந்து கீழ் திருப்பதியில அதை யூஸ் பண்ணுவாங்க. அது ஒரு ஐதீக நடைமுறை அங்க இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா மறுநாள் வந்து காலையில இருபத்தி மூணு பதினொன்னு இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரிய பிரப வாகனம் எட்டு மணிக்கு நடக்கும். அன்னைக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா சந்திரபிரப வாகனம் ஏழு மணிக்கு நடக்கும். மறுநாள் வந்து இருபத்தி நாலு பதினொன்னு இருபத்தஞ்சு ரதோற்சவம், அதாவது தேர் தேர் திருவிழா நடக்கும். எட்டு மணிக்கு காலையில எட்டு மணிக்கு நடக்கும். அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா அதுதான் கடைசி வாகனம். கல்கி அவதாரம் வந்து கடைசியா வந்து அசுவ வாகனத்துல போற மாதிரி ஒரு ஐதீகம். அது வந்து அன்னைக்கு நைட்டு வந்து ஏழு மணிக்கு நடக்கும். மறுநாள் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பதினொன்னு இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்சமி தீர்த்தம். இதுதான் வந்து கஜவாகனமும் பஞ்சமி தீர்த்தம் தான் வந்து திருச்சானூர் தாயாருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான உற்சவம்னு சொல்லலாம். அந்த பஞ்சமி தீர்த்தம் பாத்தீங்கன்னா காலையில பத்து மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னு சொன்னீங்கன்னா மேல் திருப்பதியில இருந்து பெருமாள் கிட்ட இருந்து அவங்களுக்கு வந்து அந்த வேண்டிய மங்கள பொருட்கள், அதாவது பஞ்சமி தீர்த்தம் பண்றதுக்கு வேண்டிய மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வந்து ஒரு யானை மேல வச்சு நடப்பாதையா தான் கொண்டு வந்து கீழ் திருப்பதியில சேர்த்த அப்புறம் தான் வந்து அந்த நிகழ்ச்சியே நடக்குங்கிறதுனால பத்து மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அவங்க காலையிலே கிளம்பி எல்லாமே நடப்பாதையா வந்து தான் வந்து கீழே எல்லா சீர்களையும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்த அப்புறம் தான் அந்த உற்சவம் ஸ்டார்ட் ஆயிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த பஞ்சமி தீர்த்தம் முடிப்பாங்க. ஏன்னா பஞ்சமி தீர்த்தங்கிறது வந்து கார்த்திகை மாசம் பஞ்சமி நாள்ல தான் தாயார் வந்து அந்த பத்ம சரோவரத்துல உதித்தாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம், நம்பிக்கை இருக்கு. அதனால வந்து இது ரொம்ப விசேஷமான ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லலாம். இது முடிஞ்சதுமே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த குளத்துல வந்து மூழ்கிடுறது ரொம்ப விசேஷமான ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பதினொன்னு இருபத்தஞ்சு தான் கடைசி கொடியிறக்கம், துவஜ ஆவாரோகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நைட்டு பத்து மணிக்கு நடக்கும். அவ்வளவுதாங்க இந்த நிகழ்ச்சி தான். இன்னைக்கு முடிஞ்சா வந்து எல்லாருமே வந்து நேர்ல போய் தரிசனம் பண்ணி தாயாரோட அனுகிரகத்தை அடையணும்ட்டு வேண்டிக்கிறேன். நன்றி.